தினமுமே ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் போது கொஞ்சமாக ஸ்ப்ரவுட்ஸு, நட்ஸு, ஜூஸ் இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அந்த டேவே ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது டயர்ட் ஆகாமல் வருவாங்கங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சாப்பிட கஷ்டமாக தாங்க இருக்கும், போக போக பழகிடும். சின்ன வயசுலேயே சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். பொங்கலுக்கெலாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த பருப்பு தாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவு அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பை பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஊறியிருக்கா இல்லையா அப்படின்ட்டு. கையில் பருப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு போடும் போது இருந்ததுக்கும் அதுக்கப்புறமா இருக்கிறதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும். நல்லா உடச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடஞ்சி வந்துருங்க. இதில் இருக்க தண்ணியெலாம் வடிச்சிட்டு பருப்பு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா நமக்கு அளவு மாறி போயிடும். அதனால் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சீரகம், 4-5 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்காக இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு அரைக்கும் போதே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா தோசை சுடவே வராதுங்க. இப்போ கொஞ்சமாக பீட்ரூட் வந்து கலருக்காக ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கணும். இப்போ பார்க்கும்போது தெரியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதில் பீட்ரூட் சேர்க்காமையும் செய்யலாங்க. நான் ஒரு சில டைமில் பீட்ரூட் அவாய்ட் பண்ணிவிட்டு சுரக்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி ஏதாவது காய்கறிகள் கூட ஆட் பண்ணிப்பேன். அதனுடைய ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன கலர் வந்து ஒரு அடை தோசை மாதிரி வரும், அவ்வளோதான். இதை அப்படியேவும் தோசையாகவும் ஊற்றி கொடுக்கலாம். நான் கொஞ்சம் தாளிப்பு சேர்த்துட்டு தான் கொடுப்பேன் எப்பயுமே. ஏன்னா பசங்க சாப்பிடும் போது அதில் ஆனியன்லாம் இருந்துச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவையே நீங்கள் நிறைய வகையாக செஞ்சு கொடுக்கலாங்க. தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பணியாரத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைமில் தோசை மாவுலாம் காலி ஆகிடுச்சுன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதுலேயே சின்ன சின்ன ட்விஸ்ட் மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி மாற்றி செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படின்ற திருப்தி நமக்கும் இருக்குங்க. இந்த மாவு யூஸ் பண்ணி தோசை சுடும் போது ஒரு சின்னதாக ஒரு டிப் ஃபாலோ பண்ணுங்க. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாவு எடுத்து நல்லா தோசை மாதிரி சுட்டுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வேணாம், ரொம்ப கல் தோசை மாதிரியும் வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சிறுபருப்பு வச்சு தோசை சுடும் போது ஸ்டவ் எப்பயுமே சிம்மில் தாங்க இருக்கணும். டக்குன்னு கருகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க ஒரு தோசைக்கு 2 தோசை சேர்த்தியே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த்தியான ரெசிபிஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் செஞ்சு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.